மக்கள் அனைவருக்கும் வணக்கம். சேலம் பனங்காட்டில் அமைந்துள்ள சித்தனூர் மாரியம்மன் ஆலயத்தில் இன்று திருவிளக்கு பூஜை மிக விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டார்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
அருளாட்சி நாயகம் காவிரி ஆற்றங்கரை போற்றி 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 சரணம் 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 சரணம். தமிழின ஆச்சாரியாரான குருபீடமான என்றென்றும் வாழும் எங்கள் குருதே சித்தர் கருவூரார் எல்லாம் வல்ல சித்தர் கருவறை மூலவர்களை நம்மை அப்ப அருளாட்சி நாயகம் நாட்டிக நாயகம் தத்துவ நாயகம் அண்டவேரண்ட ஆதிசக்திகள் சன்னிதானம் செய்கின்றோம். திருவிளக்கு பூஜை செய்கின்றோம். எங்களுடைய ஏழு தலைமுறைக்குரிய குடும்ப ஆண்டவர்களே, தாய்வழி தந்தை வழி குடும்ப ஆண்டவர்களே, தங்கள் அனைவரின் அருளாசியை வேண்டுகிறோம். முன்னோர்களே, மூத்தோர்களே, வணங்கி வாழ்த்து வேண்டுகிறோம். எங்களுடைய குலதெய்வமான குலதெய்வமே எழுந்தருள்வாய். எங்களுடைய குல விளக்காய் எழுந்தருள்வாய். திருவிளக்கு நிறைந்திருக. ஓம் எங்களுடைய எல்லைக்குரிய காவல்கார தேவ தேவதைகளே வருக. எல்லைகளை காத்தருளுக. ஓம் கடவுளே, அத்தனூர் அம்மனின் திருக்கோயிலிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய
நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய
திருவிளக்கு பூஜைக்கு
திருவிளக்கு பூஜைக்கு எழுந்தருளுக.
எழுந்தருளுக. பிள்ளையாரே போற்றி,
பிள்ளையாரே போற்றி, கணபதியே போற்றி, விநாயகரே போற்றி,
கணபதியே போற்றி, விநாயகரே போற்றி, சித்திமுத்தியே போற்றி,
சித்திமுத்தியே போற்றி, அத்திமுத்தியே போற்றி, அழகே போற்றி,
அத்திமுத்தியே போற்றி, அழகே போற்றி, முருகப்பெருமானே போற்றி,
பெருமானே போற்றி.
வள்ளிநாச்சியார் தெய்வானையார் போற்றி. ஆதிசிவன் மலை பிரம்மன் கலைமகளே போற்றி. அருளாட்சி நாயகி நீ காளி தேவிகளே போற்றி. மாரி தேவிகளே போற்றி. பகவதி தேவிகளே போற்றி. அனைத்து வகையான இருநூத்தி நாற்பத்தி மூணு. ஓம் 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 ஓம். திருச்சிற்றம்பலம்.
பரஞ்சோதியாகும்.
ஓம் சக்தியே காத்தாயி.
ஓம் சக்தியே காத்தாயி.
அயனாய விண்ணின் மகவே.
அயனாய விண்ணின் மகவே.
வாழையே கண்ணியே.
வாழையே கண்ணியே.
குமரியே நங்கையே.
குமரியே நங்கையே.
தீயன மலர்ந்திடு.
தீயன மலர்ந்திடு.
தீயே உன்னோடு தூற்றிடு.
தீயே உன்னோடு தூற்றிடு. பிரச்சனைகள் யாவும்.
தாயே என்னோடு.
தாயே என்னோடு.
உயிரின பயிரின.
உயிரின பயிரின.
விளக்கே. உருவாந்த சக்தி அருள் விளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே. அருவுருவ சக்தி அருள் விளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே. உருவ சக்தி அருள் விளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே. பத்தர் சக்தி முத்தராந்த சக்தி அருள் விளக்கே.
ஜீவன் முத்தராந்த சக்தி அருள் விளக்கே.
திருவிளக்கே திருவிளக்கே. சக்தி அருள் விளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே. ஓமாந்த சக்தி அருள் விளக்கே. விளக்கே. சக்தி அருள் விளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே. சக்தி அருள் விளக்கே. திருவிளக்கே.